Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. தர்மபுரி தொகுதி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஏற்கனவே வந்து தருமபுரி யாருடைய கோட்டை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து ஒரு வீடியோலாம் நம்ம சேனலில் வந்து பேசியிருக்கோம். ஆனால் தற்போது கள நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய நம்ம லோக்கல் பத்திரிகையாளர்கள்ட்ட எல்லாத்தையுமே பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டாங்க. ஏங்க தேர்தல்னால் தருமபுரி தான் போல் இருக்குங்க, பயங்கர படு சூடாக கிளம்பிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் பாமக தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதே தீவிரமான ஒரு ஓட்டு வேட்டையில வந்து ஈடுபட்டுட்டாங்க அப்படிங்கிற ரீதியில வந்து ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. என்னதாங்க நடக்குது தருமபுரியில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கும் போது ஒரு கூடுதல் தகவலாக வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, தருமபுரி வேட்பாளராக, அதாவது பாமகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளராக ஃபர்ஸ்ட் தருமபுரி மாவட்டத்தின் பாட்டாளி மக்கள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்த அரசாங்கம் அப்படிங்கிறவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பாமகவின் சார்பில் அறிவிக்கப்பட்டார். ஆனால் அன்று மாலையே வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லோருமே வந்து பாமக தலைமைக்கு, அதாவது தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து போய், என்னங்க இவரை போய் நீங்கள் கேண்டிடேட்டாக போட்டிருக்கிறீங்க, கேண்டிடேட்டாக வந்து நம்ம அன்புமணி நிற்பார், இல்லை அப்படின்னா அவங்களுடைய துணைவியார் சௌமியா அவர்கள் நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்தோம். அவங்க நின்னா நிச்சயமாக தருமபுரி தொகுதி வந்து எளிதாக பாமகவின் கோட்டையாக கருதப்படுகிற இந்த தொகுதி வந்து ஜெயிச்சிடலாங்க, ஈஸியாக நமக்கு வந்து மாம்பழமும் வந்து அங்கே பழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போய் புகார் தெரிவிச்சிருக்காங்க. உடனே தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ராமதாஸ் அவரிடம் வந்து முறையிட்டிருக்காங்க. ஸோ பரிசீலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முடிவெடுத்து இறுதியாக தன்னுடைய மருமகள் சௌமியா அன்புமணி அவர்களை வந்து வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி தொகுதி ஒரு ஸ்டார் அந்தஸ்து உள்ள ஒரு தொகுதியாக வந்து மாறி நிற்கிது. ஏற்கனவே தருமபுரியில் வந்து அன்புமணி தான் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாமக தொண்டர்களால் வந்து ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி காலம் வந்து இன்னும் பதினைந்து மாதங்கள் இருப்பதன் காரணமாக வந்து அவர் வந்து இந்த தேர்தலில் வந்து போட்டியிட விரும்பலை. இதன் காரணமாக கட்சியில் இருக்கக்கூடிய எத்தனையோ நிர்வாகிகள் வந்து இருக்காங்க, கட்சிக்காக உழைத்தவர்கள் இருக்காங்க. அதனால இந்த பத்து தொகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொண்டர்களும் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லிட்டு அவர் வந்து வேட்பாளராக அறிவிச்சார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இதன் காரணமாக தான் போட்டியிடவில்லை என்பதை வந்து உறுதி செய்து விட்டார். ஆனால் இருந்தாலும் அரசாங்கத்தை ஃபர்ஸ்ட் தருமபுரி தொகுதியில் வேட்பாளர் அறிவிச்சது அங்குள்ள பாமக தொண்டர்களும் ஒரு ஏமாற்றத்தை அளித்ததன் காரணமாக உடனே இது மாதிரி கம்ப்ளைண்ட் போய் டக்குன்னு அப்புறம் சௌமியா அவர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. உடனே தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்த சௌமியா அன்புமணி அவர்களுக்கு பாமகவின் எம்எல்ஏக்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் மூத்த பாமக முன்னோடிகள் எல்லோருமே வந்து ஆரவாரமாக வந்து பட்டாசு வெடிச்சு சால்வை போத்தி பயங்கரமாக அவங்களுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. அப்புறம் ராமதாஸ் அவர்களை சந்தித்து அப்புறம் வாழ்த்து பெற்றார். அப்புறமேலு வந்து மூணு பெண் வேட்பாளர்கள் நிறுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவினர் வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாலாம் எழுதிட்டு வராங்க. பத்து பேரில் மூணு பெண்களை வந்து நாங்கள் நிறுத்தியிருக்கோம், நாங்கள் தான் சமூக நீதி காக்கிறோம் அப்படிங்கிறத போராடிட்டு வர்றாங்க, எழுதிக்கிட்டும் வர்றாங்க பாமகவினர். ஆனால் இதனை தாண்டி திமுக தரப்பில் யார் நிற்கிறாங்க அப்படின்னா ஆ மணி அப்படிங்கிறவர் வந்து நிற்கிறாரு. இவர் வந்து திமுகவின் இளைஞரணி நிர்வாகியாக வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தருமபுரி மாவட்டத்தில் ஓரளவு நன்கு அறியப்படுகிற ஒரு முகமாக வந்து இருக்கிறார். இவரும் வந்து வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஸோ நிச்சயமா வன்னியர் பெல்ட் உள்ள தருமபுரி தொகுதி அப்படிங்கிறதுனால இவர் வந்து கேண்டிடேட்டாக போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஓட்டை வந்து பெற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து கருதுறாங்க. ஆனால் இதற்கு முன்பாக தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் தான் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் மத்தியில் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதையெல்லாமே தாண்டி அந்த கோமுத்ரா ஸ்டேட்ஸ்ன்னு சொன்னது, அப்புறம் இன்னும் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் காரணமாக தான் இந்த முறை அவர் எம்பிக்கு நிற்காம எம்எல்ஏக்கு நிற்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுன்னு சொல்கிறாங்க. இப்போவே வந்து அவரை வந்து பெண்ணாகரம் அல்லது தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் அடுத்த முறை வந்து களமிறக்கப்படலாம், அல்லது கே பி அன்பழகன், அதாவது அதிமுகவில் கே பி அன்பழகன் வந்து மாவட்ட செயலாளர் இருக்காரு தருமபுரியில். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஐந்து முறை வந்து அங்கே வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கிறாரு கே பி அன்பழகன். ஸோ அவரை தோற்கடிக்கணும் அப்படின்னா, கட்சியை பலமாக வளர்க்கணும் அப்படின்னா டாக்டர் செந்தில்குமார் அவர்களை வந்து அந்த பாலக்கோடு தொகுதியில் வந்து வேட்பாளர் நிறுத்தணும் அப்படின்னா நிச்சயமா அடுத்த முறை நமக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இப்போவே அவரை வந்து பாலக்கோடு தொகுதி இல்லை பெண்ணாகரம், தருமபுரி இந்த மூணு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியை கொடுத்து அவரை வந்து வேலை செய்ய சொல்லுவோம் அப்படிங்கிற ரீதியில் வந்து திமுக தலைமை வந்து கொஞ்சம் சொல்லியிருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர் வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நிற்க போகிறாரா அப்படிங்கிறத. ஆனால் இந்த ஆ மணி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதினெட்டு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தலில் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியும் ஒன்று. அங்கே வந்து திமுகவின் சார்பில் போட்டியிட்டு வந்து தோல்வி தழுவினார் ஆ மணி அவர்கள். ஸோ தொடர்ந்து இளைஞர் நிர்வாகியாக உதயநிதிக்கு நெருக்கமானவராக வந்து செயல்பட்டுக்கிட்டே வந்தார். அது மட்டும் இல்லாமல் தற்போது மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய பி பழனியப்பன் மற்றும் தடங்கம் சுப்பிரமணியம் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் நெருங்கிய நபராகவும் ஆ மணி அவர்கள் இருக்கிறார். இதன் காரணமாகவே தலைமை வந்து இந்த முறை ஆ மணி அவர்களை வந்து இளைஞரின் சார்பில் தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிறத வந்து தலைமை அறிவித்திருக்கிறது திமுகவில். அது மட்டும் இல்லாமல் உதயநிதி அவர்கள் ஏற்கனவே சேலம் இளைஞரணி மாநாட்டில் வந்து சொல்லியிருந்தார், இந்த முறை திமுகவை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தார். அதன் காரணமாக இளைஞரின் சிபாரிசுல வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஆ மணி அவர்கள் இந்த முறை தர்மபுரி தொகுதியினுடைய வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் அதிமுக அதிமுக பக்கம் வந்து ஆர் அசோகன் அப்படிங்கிறவர் வந்து வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவரும் தர்மபுரி அதிமுகவில் ஒரு முக்கிய முகமாக அறியப்படுகிறவர். அது மட்டும் இல்லாமல் தருமபுரி மாவட்ட செயலாளராகவும் முன்னாள் அமைச்சருமான கே பி அன்பழகன் அவருடைய ஆதரவு வந்து இவருக்கு வந்து இருக்குது. இதன் காரணமாக இவர் வந்து அங்கே வேட்பாளராக வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் இபிஎஸ் அவர்கள் மூலியமாக. ஸோ தருமபுரி தொகுதி நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இப்போதைக்கு ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா யார் முன்னாடி போயிட்டு இருக்கிறதுனா திமுக விசஸ் பாமக அப்படிங்கிறதான் வந்து களத்தில் வந்து போட்டியாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் வந்து அதிமுக வந்து இருக்கிறது. ஏன் அதிமுக மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால், திமுக வந்து இப்போவே தேர்தல் வேலைகளை வந்து பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ வந்து நிறைய இடங்களுக்கு ஆ மணி அவர்கள் வந்து போய் மக்களிடம் வந்து வாக்கு சேகரித்து வருகிறார். பாமக வந்து ஏற்கனவே இந்த முறை வந்து போன முறை அன்புமணியை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தோற்கடிச்சிட்டாங்க மக்கள். ஆனால் இந்த முறை வந்து எப்படியாவது மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு நம்ம ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவினரும் கடந்த ஒரு வருடமாகவே வேலை பார்த்துட்டு வராங்க தொகுதியில், ஆறு தொகுதியிலுமே. ஆனால் அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் மூணு தொகுதி வந்து அதிமுக கைவசமும் மூணு வந்து பாமக கைவசமும் இருக்கு. பெண்ணாகரம், தருமபுரி, மேட்டூர் வந்து பாமக கைவசமும், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் மற்றும் பாலக்கோடு ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் அதிமுக கைவசமும் இருக்கு. அதனால பாமகவும் அதிமுகவும் ஒரு சமபலத்தில் இருக்கு. ஆனால் இருந்தாலும் எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் யார் உட்கார்றாங்க அப்படிங்கிறதன் காரணமாக தருமபுரி மக்கள் வந்து இந்த முறை திமுக கூட்டணிக்கு வாக்களிப்ப இருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அங்கே கிரவுண்ட் லெவலில் சிலர் அப்படி சொல்றாங்க. ஆனால் இருந்தாலும் இங்க போட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திமுக விசஸ் பாமக தான். சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து தருமபுரியில் களமிறக்கப்பட்டதற்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து போட்டியிடலை. ஸோ ஒருவேளை சென்ட்ரல்ல பாஜக ஆட்சி அமைஞ்சா தருமபுரி தொகுதியினுடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் சௌமியா அவர்கள் வந்து மத்திய இணையமைச்சர் பொறுப்பு வந்து வழங்கப்படுவதாக ஒரு கூடுதல் தகவல். ஒருவேளை மத்திய இணையமைச்சராக பொறுப்புக்கு இவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெண்ணாகரம் அல்லது தருமபுரி தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து சட்டமன்ற தேர்தலை வந்து குறிவைத்து காய் நகர்த்தலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி தகவல் வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே பாஜக கூட்டணியில் நம்ம தொடர்ந்தோம் அப்படின்னா துணை முதலமைச்சர் பதவியை வந்து அன்புமணி அவர்களுக்கு வந்து பெற்றுத்தரலாம். மூன்றாம் அணியா நம்ம கூட்டணி அமைச்சு நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா நிச்சயமா வந்து மாநிலத்தில் அதிகாரமிக்க ஒரு கட்சியா பாமக மாறும். இதன் காரணமாக சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் அன்புமணி அவர்களுடைய காய் நகர்த்தல்கள் எல்லாமே வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாமகவை சேர்ந்த சில தொண்டர்கள். அதே போல சௌமியா அன்புமணி அவர்களுக்கு வன்னியர் சமூகம் மட்டுமல்லாது பல்வேறு சமூகங்களுடைய ஆதரவும் வந்து தொகுதியில வந்து இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக அவங்களுடைய தந்தையார் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தமிழ்நாடு தலைவராக வந்து இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆரணி தொகுதியினுடைய சிட்டிங் எம்பியான காங்கிரஸை சேர்ந்த விஷ்ணு பிரசாத் அவருடைய சகோதரர் அவங்களும் வந்து எம்பியாக இருந்திருக்கிறாரு. ஸோ அன்புமணி அவர்களும் தன்னுடைய கணவர் அவரும் வந்து எம்பியாக இருந்திருக்காரு, மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ இதன் காரணமாக வந்து சௌமியா அன்புமணி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தன் அப்பா எம்பி ஆனது போல, தன் சகோதரர் எம்பி ஆனது போல, தன் கணவர் எம்பியாக இருந்தது போல தானும் ஒரு எம்பியாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக மக்கள் பிரச்சனையை வந்து நாடாளுமன்றத்தில் போய் பேசலாம் அப்படிங்கிற ரீதியில் வந்து அவங்க இருக்காங்களாம். ஸோ மக்கள் என்ன தீர்ப்பளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி வந்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதை தாண்டி சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து இளங்கலை சமூகவியல் வந்து ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் வந்து படிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக எம்ஏ சமூகவியல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சிருக்காங்க. பிஹெச்டி வந்து காமராஜ் யூனிவர்சிட்டியில் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ முனைவர் பட்டம் பெற்ற நபர் தான் சௌமியா அன்புமணி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பசுமை தாயகத்தின் அமைப்பினுடைய தலைவராகவும் வந்து இருக்கிறார். ஸோ இயற்கை ஆர்வலராகவும் வந்து இருக்கிறார், சுற்றுச்சூழல் ஆர்வலராகவும் வந்து இருக்கிறார். ஸோ இதன் காரணமாக வந்து மக்களிடம் ஒரு பரிச்சயமான முகம். ராமதாஸ் அவருடைய மருமகள் அன்புமணி அவருடைய மனைவியே வந்து தருமபுரியில் போட்டியிடுவது பாமகவிற்கு ஒரு பெரும் செல்வாக்கை வந்து மேலும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள பாமக தொண்டர்கள் வந்து கருதுறாங்க. அதே சமயம் திமுக வந்து அங்கே வந்து விசிகா பலமாக இருப்பதன் காரணமாக அவங்களுடைய வாக்குகளும் காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுடைய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிகளை வந்து அவங்களும் வந்து கவர்றாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் ஆ மணி அவர்கள் வந்து சட்டப்படிப்பு படித்திருக்கிறார், திமுக சார்பில் போட்டியிடக்கூடியவர். அசோகன் அவர்கள் அவரும் வந்து ஒரு பட்டதாரி. தற்போது பாமக டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ரீதியில் வந்து நிறைய வேலைகளை வந்து செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற வியூகம் வந்து தருமபுரியில் ஒர்க் அவுட் ஆகுமா? தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து வெற்றி பெறுவாரா, அல்லது திமுகவை சேர்ந்த ஆ மணி அவர்கள் வெற்றி பெறுவாரா, அல்லது அதிமுகவை சேர்ந்த ஆர் அசோகன் அவர்கள் வந்து வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறதைய பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் இன்னைக்கு வந்து தருமபுரி களம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. அனல் பறக்க இந்த வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தும் வெயிலில் பயங்கரமாக ஓட்டு வேட்டையில் மூணு கட்சிகளும் ஈடுபட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் டாக்டர் அபிநயா புண்ணியவளவன் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. ஸோ இந்த கட்சி வந்து ஒரு கணிசமான எண்ணிக்கையில் ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து ஒரு பத்திலிருந்து பதினைந்தாயிரம் வாக்குகளை வந்து வைத்திருக்கிறது. ஸோ இந்த முறை எவ்வளோ வாக்குகளை வந்து பெற போகிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். தருமபுரி தொகுதியில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. ஆனால் நான்கு முனை போட்டி நிலவினாலும் திமுக வெர்சஸ் பாமக அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடுமையான போட்டியாக வந்திருக்கிறது. இந்த நான்கு முனை போட்டியில் போட்டியிடக்கூடிய நான்கு வேட்பாளர்களுடைய பின்னணியை வந்து நான் குறித்து உங்களிடம் சொன்னேன். மீண்டும் வேறொரு தொகுதி குறித்து முக்கியமான கள ஆய்வுகளை வந்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் பேசலாம். நன்றி, வணக்கம்.